குரு பாதம் காணவே கும்மியடி. நம்மையாளும் ஏலாச்சாரியர் நாடி கும்மி அடிங்கடி. மன்மத வருஷம் தன்னிலே வைகாசி இரண்டாம் தேதியிலே பொன்னூர் கோசலை என்பாராம் புறப்பட்டாராம் சுவாமிகளும். என்னென்ன வருகுது பாருங்கடி, எடுத்துரைக்கிறேன் கேளுங்கடி. வெள்ளி தடி சமரையும் வீணவாதியம் பாருங்கடி. பெட்டி வண்டியை பாருங்கடி, புராண மாடுகள் கட்டியிருக்கும். கர அம்பசு கன்றுகளாம், காலாட்படை சேனைகளாம். பச்சை பல்லக்கில் ஏறிக்கொண்டு பரம சாதுக்கள் வாரார்வார். மாட வீதியை பாருங்கடி, மகிழந்தோரணம் கட்டியிருக்கும். கோலத்தின் அழகை பாருங்கடி, குனிந்து கும்மி அடிங்கடி. பூரண கும்பத்தை பாருங்கடி, பொன் குடத்தை வைத்திருக்கும். பெண்கள் மலர கூடிக்கொண்டு கரட்சி சேலை கட்டிக்கொண்டு கற்பூர ஆரத்தி எடுத்தாராம், ஆழ தட்சணை வைத்தாராம். கோவில் சன்னதி பாருங்கடி, குனிந்து கும்மி அடிங்கடி. பதினாறு படி அமைந்திருக்கும் பற்பல தட்ச வேலைகளாம். குடக்கர கதவை பாருங்கடி, குமிழின் அழகை என்ன சொல்வேன். சுத்தி மதுளை பாருங்கடி, சுஸ்தர மண்டபம் கட்டியிருக்கும். மான ஸ்தம்பத்தை வணங்கடி, மகிழ்ச்சியோட செல்லுங்கம்மா. ஜல அபிஷேகம் ஆகுதடி, ஜல அபிஷேகம் ஆன பின்னே மத்த அபிஷேகம் ஆகுதடி. மத்த அபிஷேகம் ஆன பின்னே பால அபிஷேகம் ஆகுதடி. பால அபிஷேகம் ஆன பின்னே கந்த அபிஷேகம் ஆகுதடி. கந்த அபிஷேகம் ஆன பின்ன தீபாராதனை ஆகுதடி. சிறுவர் சிறுமி எல்லோரும் சகலமான ஜனங்களும் தீபாராதனை வாங்கி கொண்டு கந்தோதகம் தெளிச்சு கொண்டு வெகு புண்ணியத்தை பெற்றோமே. கும்மி அடி பெண்ண கும்மி அடி, குரு பாதம் காணவே கும்மி அடி. நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா. நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா. நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா. நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா. நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா. நறுங்கொண்டை மலை மேலே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
அருள் பெறவே நாடி வந்தோம் ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
உண்ணாமல் உறங்காமல் ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
என்னாலும் சேர்ந்த பொருள் ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
யாரோடும் வருவதில்லை ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
என்பதையே உணர்ந்திடவே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
ஒரு நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
ஆறு சுவை உணவருந்தி ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
பஞ்சு மெத்தை சுகத்தை எல்லாம் ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
செஞ்சினாலும் காலதேவன் விடுவதில்லை அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
என்பதையே உணர்ந்திடவே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
சொந்தமெனு சொன்னவர்கள் ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
அந்த கணர் வந்த போது ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ
கூடத்தான் வருவதில்லை ஏலேலோ அரகந்தா
ஏலேலோ அரகந்தா
என்பதையே உணர்ந்திடவே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா
ஏலேலோ அரகந்தா
நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
முக்தி பெரு அடைவதற்கு ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
ரத்தின திரியமே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
நித்திய பொருள் என்று ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
தத்துவத்தை தெளிவாக்க ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
நிர்வாண நிலையினிலே ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
நீ அமர்ந்தாய் சிலையாக ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா
ஏலேலோ அரகந்தா.
ஏலேலோ அரகந்தா.
பாகுபலி சாமி பாகுபலி சாமி ஜகஹல சாமி
சாமி
சாந்திய மூர்த்தியே
சாந்திய மூர்த்தியே
நாமி பெருஹனு தினவு
ನಮಿ ಪೆರು ಅನುದಿನವು
நாமி பெருஹனு தினவு.
ನಮಿ ಪೆರು ಅನುದಿನವು.
பாகுபலி சாமி ஜகஹல சாமி
ಜಗಗಲ ಸ್ವಾಮಿ
சாந்திய மூர்த்தியே
சாந்திய மூர்த்தியே
நாமி பெருஹனு தினவு
ನಮಿ ಪೆರು ಅನುದಿನವು
நாமி பெரு அணுதினவு.
ನಮಿ ಪೆರು ಅನುದಿನವು.
ஆதிநாத குமரா
ಆದಿನಾಥ ಕುಮಾರ
ஆதிநாத குமரா
ಆದಿನಾಥ ಕುಮಾರ
பாரதன சோதரா
ಹರಹರ ಸುಂದರ
சோதரன கஜயல்லா
ಸದರನ ಗದೆಯೆಲ್ಲ
ராஜவேணு கட்டையல்லா.
ರಾಜವೆಳಿ ಕೆಟ್ಟ ಎಲ್ಲ
பாகுபலி சாமி
ಬಾಹುಬಲಿ ಸ್ವಾಮಿ
ஜகஹல சாமி
ಜಗಗಲ ಸ್ವಾಮಿ
சாந்திய மூர்த்தியே
ಶಾಂತಿಯ ಮೂರ್ತಿಯೇ
நாமி பெரு ஹனு தினவு
ನಮಿ ಪೆರು ಅನುದಿನವು
நாமி பெரு ஹனு தினவு.
ನಮಿ ಪೆರು ಅನುದಿನ.
நோட்டே நீ கிரியவா
ಮುಟ್ಟೆನಿ ಕ್ರಿಯವ
ஆதே நீ அறியவா
ಆಯನಿ ಅರ್ಯವ
நோட்டே நீ கிரியவா
ಮುಟ್ಟೆನಿ ಕ್ರಿಯವ
ஆதே நீ அறியவா.
ಹರಣಿ ಅರ್ಯವ
விவேகானந்தனகே
ಶಿವನಾನಂದನಗೆ
தான்மையு பாலாகே
பாலாகே
பாகுபலி சாமி
பாகுபலி சாமி
ஜககல சாமி
ஜககல சாமி
சாந்திய மூர்த்தியே
சாந்திய மூர்த்தியே
ನಮಿ ಪೆರುಹಣು ದಿನವು
ನಮಿ ಪೆರೆ ಅನುದಿನವೇ
ನೋಟನಿ ಗಾಂಧಿಯ ವದನ
காந்திய வதனா
ಗಾಂಧಿಯ ವದನ
காந்திய வதனா
சாந்திய நிலவு
காந்திய நிலவு
ವಿಶ್ವೇ ಆದರ್ಶ
விஸ்வே அதர்சா
ನಿನ್ನಯ ದರ್ಶನವು
ನಿನ್ನಯ தரிசனவே
ನಿನ್ನಯ ದರ್ಶನವು
நின்னய தரிசனவே
ಬಾಹುಬಲಿ சாமி
பாகுபலி சாமி
ஜககல சாமி
ஜககல சாமி
சாந்திய மூர்த்தியே
சாந்திய மூர்த்தியே
ನಮಿ ಪೆರುಹಣು ದಿನವು
ನಮಿ ಪೆರೆ ಅನುದಿನವೇ
ನಮಿ ಪೆರುಹಣು ದಿನವು
ನಮಿ ಪೆರೆ ಅನುದಿನವೇ
ಬೆಳಿಗುಲ ರಾಜ
வெளிகுல ராஜா
பொன்னூರು ராஜா
பொன்னூரு ராஜா
ಅರಳಿದ ತೇಜ
அரளித தேஜா.
ಅಮಲಗಲಾತಾಗೆ ತಾನ್ಮೆಯು ಬಾಳಾಗೆ ತಾನ್ಮೆಯು ಬಾಳಾಗೆ ಬಾಹುಬಲಿ சாமி ஜககல சாமி.
மறக்காமல் மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.